திருமணத்துக்கு பின்னாடி உள்ள வாழ்க்கையில் தான் ரசூலுல்லாஹ் சிறந்த பெண் யார் அப்படின்றாங்க. ஏன்னா உண்மையாக சொல்ல போனா அந்த நேரத்துல திருமணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கையில ஒரு பெண்ணுக்கு ஜன்னாவை தீர்மானிப்பதற்கு கணவன் மனைவி ரெண்டு பேருடைய வாழ்க்கை முக்கியமா அமைஞ்சிரும். ஏன்னா ஒரு கணவனை பொறுத்தளவுல அவர் உலகத்துக்கு என்னதான் சொன்னாலும் என்னதான் பேசினாலும் பொறுமையாளராக இருந்தால் அவர் தன் மனைவியோடு மிக பொறுமையாக நடப்பார். அவர் என்னதான் உலகத்துல பொறுமையாளர் இருந்தாலும் வேலை இல்லை. இப்ப நான் இந்த இடத்துல பொறுமையா நிக்கிறேன்னு வைங்க, இது வேலையே இல்லை. ஏன் வேலை? நான் யாரும் கோவப்படுத்தவே இல்லையே. கோவப்படுத்துற மாதிரி ஒரு சபையில அந்த டைம்ல அவர் பொறுமையை கடைபிடிக்கிறாருன்னா அவர் தான் பொறுமையாளர். அப்ப அந்த வகையில கணவன் மனைவி ரெண்டு பேரும் வாழ்ற நேரம் உங்க ரெண்டு பேருக்குள்ள சில சச்சரைகள் வரலாம், சில பிரச்சனைகள் வரலாம். அந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையாக இருந்தால் அந்த பொறுமைக்கு வேற கூலி. வரலாறு பின்னணியிலிருந்து இந்த பலஸ்தீனத்தை நாம் பார்க்கலாம்னு நினைக்கிறோம்.
யாரை வந்து பின்பற்றுறான்? யூத கிறிஸ்தவர்களை பின்பற்றிட்டு இருக்கு.
மஸ்ஜிதுல் அக்ஸா வெற்றி கொள்ளப்படும் என்றால் அது எப்படி? சும்மா ஆபீஸ்ல உட்கார்ந்து ஃபேனை போட்டிருக்கிற நேரம் சத்தமில்லாம இருக்கிறார் பொறுமைசாலின்னா அவர் தான் யாருமே ஒண்ணும் பண்ணல. அவர் எப்படி பொறுமைசாலியா இருப்பாரு? அவரை சீண்டி பார்க்கணும். சீண்டி பார்க்கணும்னு சொல்லல, அந்த நேரத்தில் அவர் எப்படி நடக்கிறாரோ அப்பதான் அவருக்கு பொறுமைக்குரிய கூலி வரும். அன்புக்கினியவர்களே, அந்த வகையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, கைருன் நிசா, பெண்களில் சிறந்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸா நவர்த்த இலைஹா சர்ரத்துக்கு என்றாங்க. ஒரு கணவனை பார்த்து சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்பா உங்க மனைவி சிறந்த மனைவியா? உங்க வீட்டுல உள்ளது உலகத்துள்ள சிறந்த மனைவிகள் உள்ளவங்களா? இப்ப நம்ம சொல்லுவோமே, என்ற இருக்கிற ட்ரெஸ் தான் ரொம்ப சிறந்தது, இந்த பிராண்ட்ல உள்ளது, நான் பயன்படுத்துற சோப் தான் ரொம்ப சூப்பர் சோப், இதுதான் உலகத்திலே விலை கூடிய சோப் அப்படின்னு. அத மாதிரி நீங்க வீட்டுல திருமணம் முடிச்சிருக்கிறீங்களே, உங்க மனைவியர்கள் சிறந்தவர்களா? எப்படி உரசி பார்க்கணும்? யாரும் சொல்லலாம், என்ன பண்ணணும், அவங்க பெஸ்டா இல்லையா என்பதில் எப்படி பார்க்கணும்டா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க அவங்கள பாத்தீங்கடா, நீங்க அவங்கள பாத்தீங்கன்னா இதா நலர்த்த இலைஹா ஷர்ரத்துக்க, உங்களை அவர்கள் மகிழ்விப்பார்கள் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களை கண்ட உடனே அவங்களுக்கு மகிழ்ச்சி வரணுமா? அப்படி இருந்தால் நீங்க சிறந்த பெண் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படின்னு என்ன பண்ணலாம்? ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வர நேரத்தெல்லாம் ஜோக் பண்ணி ஹஸ்பண்ட் நல்லா மகிழ்ச்சி, இதுதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. இதுல ஒரு பெரிய அர்த்தம் இருக்குது. ஜோக் பண்ற தப்பு இல்ல, ரொம்ப பெரிய அர்த்தம் இருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொல்றதுல என்ன அர்த்தம் நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணை மகிழ்விக்கலாம். ஒரு பெண்ணுக்கு என்ன செய்யலாம்? ஒரு ஆணை மகிழ்விக்கலாம், ஒரு ஆணை கவலைப்படுத்தலாம். நன்றாக புரிந்து கொள்ளுங்க, கணவன் மனைவி என்று ரெண்டு பேரும் சேர்றாங்களே, இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு சிந்தனை உள்ளவங்க. ஒரு ஆண் ஒரு விதமா சிந்திப்பாங்க, பெண்கள் வேறு விதமா சிந்திப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த ஈர்ப்பை அல்லாஹ் ஆண் பெண் என்பதனால் வச்சான். இந்த ஜோடி பாருங்க, சிந்தனையில வேற. நீங்க சிந்திக்கிற மாதிரி ஆண்கள் சிந்திக்க மாட்டாங்க, ஆண்கள் சிந்திக்கிற மாதிரி பெண்கள் சிந்திக்க மாட்டாங்க. ஆனா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கு பிறகு எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் திருமணம் முடிக்கிறீங்கன்னா, ஒரு ஆணுக்குள் உங்கள்கிட்ட ஒரு ஈர்ப்பு இருக்கு. ஏன் அவங்கள மாதிரி யோசிக்கிறனாலயா? இல்ல, நீங்க பெண் என்பதனால. பெண்ணுக்கு ஆணிடம் ஒரு ஈர்ப்பு இருக்குது, அவங்க ஆண் என்பதனால. ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கு பிறகுதான், ஓ நம்ம வேற மாதிரி யோசிக்கிறோமே, அவங்க வேற மாதிரி சிந்திக்கிறாங்களே, நாம ஒன்றுன்னா அவங்க ரெண்டுன்றாங்களே, இது வேணாம்னா வேணும் பண்ணுவாங்களே, இந்த இடத்துல இப்படி நடக்கிறாங்களே, இந்த பிரச்சனை வர ஆரம்பிக்கும். ஏன் பிரச்சனை வர ஆரம்பிக்கும்னா, ஈர்ப்பு இருப்பது ஆண் பெண்ணுக்கு, சிந்தனையில ஈர்ப்பு வராது. சிந்தனையில பொறுத்து பொருந்தி போகணும்னா பொறுத்து போகணும். அந்த நேரத்துல இதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இஸா நதர்த இலைஹா, அவளை நீங்கள் பார்த்தால் சர்ரத்துக்க, உங்களை சந்தோஷப்படுத்துவான். அப்படின்னு என்ன அர்த்தம்? மதீனாவில் உள்ள பெண்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் வீட்டுக்கு போற நேரம், அந்த பெண்களோட வாழுகிற நேரம் அவர்களை சந்தோஷப்படுத்தினாங்க. எப்படி சந்தோஷப்படுத்துவாங்கன்னு கேட்டீங்கன்னா, சாதாரண பெண்கள், உங்களுக்கு ஆண்களுக்கு வேற சைக்காலஜி, பெண்களுக்கு வேற சைக்காலஜி. இதுக்கு தனி புத்தகமே எழுதி வச்சிருக்கிறாங்க. விளங்குச்சா? இந்த அளவுக்கு தெளிவான ஒரு புத்தகம். ஆணின் சிந்தனைகள் என்ன, பெண் எப்படி சிந்திப்பா. நாலு பெண்கள் உங்களை அழகுன்னு சொன்னா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க சைக்காலஜி எப்படின்னா, அழகா நான் என்று கேட்காமல் சொல்லணும், அதான் முக்கியம். ஆணுக்கு அப்படி இல்லை. அவர் போன இடத்துல அவர் என்ன உடுக்கிறார் என்பதையும் விட அவர் சாப்பாடுல தான் ரொம்ப குறிக்கோளா நிற்பாரு. வணங்கிச்சா இல்ல பொறிச்சுட்டாங்களோ, நல்லா மணக்குதுன்னு அவங்க மைண்ட் அதுலதான் போகும். என்னதான் மனத்தாலும். என்னோட இதுக்கு முன்னாடி ஒரு டிரைவர் இருந்தார். அவர் எம்பசிடர்மார்களுடைய டிரைவரா இருந்தவர் தான். அவர் எனக்கு டிரைவரா இருக்கிற டைம்ல என் நண்பர் ஒருவர், அவர் அவர் என்ன பண்றாருன்னா எனக்கு சொல்லுவார், அப்பெல்லாம் எம்பசியில இருக்கிற டைம்ல நிறைய சாப்பாடு வருமா, பார்க்கிற நேரமே ஒரு கவலையா இருக்குமா, ஏன்டா பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கு பெரிய ஆட்கள் வருவாங்களாம், அது மிஞ்ச நேரத்துல இவருக்கு ரொம்ப கவலையா இருக்குமா. சில நேரங்களை வீசிடுவாங்களே, சில நேரங்களை பெரிய ஹோட்டல் சில சாப்பாடு எடுத்துட்டு போய் ஏழை கொடுப்பாங்களா, வீட்டுக்கு கொண்டு போவாராம். எல்லா ஹோட்டல்லையும் அதை அனுமதிக்க மாட்டாங்க. அப்ப சொல்லுவார், வந்தா அப்படி அவ்வளவு பெரிய ஆண்கள் பெண்கள் வருவாங்களே அந்த ஃபங்க்ஷன்களுக்கு, எம்பசி மீட்டிங்க்கு, அவ்வளவு விதவிதமா வச்சிருப்பாங்களா. சீ ஃபுட் சீ ஃபுட் வெரைட்டி வச்சிருப்பாங்களா. இந்த பெண்கள் வருவாங்களாம். இவர் சொல்றாரு, ஒருத்தருக்கு சாப்பிட மாட்டாங்க, லிப்டிக்ஸ் போயிருமா, ஏதாவது எடுத்து ரெண்டு டிஷ்வால தொடச்சுட்டு எல்லாம் போதும் போதும். அதை பார்த்து இவருக்கு ஒரு மாதிரியா இருக்குமா. ஏனண்டா பொதுவா பெண்களோட சைக்காலஜி என்ன தெரியுமா? அவங்க சைக்காலஜி எங்க அழகுக்கு பிறகுதான் சாப்பாடலாம். அழகு டிஸ்ட்ராய் ஆயிரும்னா சாப்பாடு பக்கத்துல போடுவோம், பசியில பிறகு பார்ப்போம். ஏன்னா ஆண் அப்படி இல்லை. நான் அடிக்கடி சொல்ற உதாரணம் தான், பெண்களை கூப்பிட்டு உங்களுக்கு ஷாப்பிங் கார்டு ஒன்று தரவா, நல்ல ஷாப்பிங் பண்றதுக்கு இங்க உள்ள ஜவுளித்துறைகள் நிறைந்த ஒரு ஏரியா, இந்த ஏரியாக்கள்ல போய் உங்களுக்கு ஷாப்பிங் கார்டு ஒரு ஒரு கார்டு தரட்டுமா, கீறி கீறி நீங்க வேண்டியதை வாங்குங்க அப்படி தரமா, இல்ல சுட சுட நெய் புரியா உலகத்திலே பெஸ்டான செப்பை கொண்டு வந்து இப்ப பாபிக்யூ சிக்கன் போட்டு அவரை கொண்டாந்து உங்களுக்கு கொண்டு தரட்டுமான்னு கேட்டீங்கன்னா எதை கேட்பீங்க தெரியுமா? நிறைய தொண்ணூறு வீதம் அதுதான் வேணும். ஆடை வாங்க இயலுமா? அதான் வேணும். பெருநாளைக்கு ஆம்பளைகளுக்கு என்ன சந்தோஷம்? இன்னைக்கு நல்லா சாப்பிட போறோம், நல்லா இதாக்க போறோம், அல்ஹம்துலில்லாஹ் நோன்பு முடிஞ்சிட்டு. ஆண் பெண்களுக்கு என்ன சந்தோஷம்? இன்னைக்கு நல்லா உடுக்க போறோம், அந்த மாதிரி உடுக்க போறோம் என்ற சந்தோஷம். ரெண்டு ரெண்டு டிஃபரண்ட். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க எதை பேசுறாங்க, உங்க சைக்காலஜியை பேசுறாங்க. பெண்களுக்கு என்ன ஆசை? அழகா உடுக்கணும், அழகா உடுக்கணும். இந்த உடை அவங்க வந்து நீங்க என்னதான் வச்சாலும் சில சில பேர் என்ன பேசுறாங்க, இஸ்லாம் பெண்களுக்கு வந்து உரிமை கொடுக்கல, தடுக்குது, அவங்க வந்து கருப்பு கருப்பா உடுத்து வீட்டுக்குள்ள வைக்குது. இல்ல, நீங்க சரியா நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா உலகத்தில் அழகா உடுக்கிற பெண்கள் இஸ்லாமா தான் இருப்பாங்க. எங்க வரையற தெரியுமா? வீட்டுக்கு வெளியே இல்லாத, வீட்டுக்குள்ளதான். அது உங்க கணவன்மார்கள் முன்னாடி என்ன அழகா இருக்குதோ தச்சு உடுக்கலாம், உங்களுக்கு வாங்கி உடுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. கணவனை மகிழ்விப்பது என்ன என்ன தெரியுமா? நீங்கள் அவர் வருகிற நேரத்தில் அவருக்காக உடுத்திருப்பது. இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடியது. இசா நவர்த்த இலைகா, ஆயிரம் பிரச்சனைகளோட வர்ற கணவர் உங்களை கண்டவுடன் பிரச்சனைகளை மறந்து விடுவார். அவர் உங்களை நோக்கி பார்க்க ஆரம்பிப்பார். ஒவ்வொரு நாளும் அவருக்காக நீங்கள் உடுப்பதைத்தான் இஸ்லாம் சொல்லுது. ஹைருன் நிசா, அந்த பெண் மிகச்சிறந்த பெண் என்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்குள்ள பெண்களை நீங்க பார்க்கலாம், மாற்று மத அன்பர்களும் அதிகமான பெண்களை நீங்க பார்த்தீங்கன்னா அவர்களுடைய அந்த சைக்காலஜி என்ன, நல்லா உடுக்கணும், அழகா உடுக்கணும். எங்க உடுக்கணும் என்று கேட்டீங்கன்னா அங்கதான் பிரச்சனை தொடங்குது. எங்க உடுக்கணும்? வெளியே போற நேரம் உடுக்கணும், ஃபங்க்ஷன் ஒன்றுக்கு போற நேரம் உடுக்கணும், வீட்டுல கணவனுக்காக உடுக்கணும் என்ற சித்தாந்தம் இல்லாம போச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தம் முடிஞ்சு வருவாங்க. வந்தா அனௌன்ஸ் பண்ணுவோம், அதாவது மைக்ல அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க, மக்கள்கிட்ட அனுப்பி ஏலான் பண்ணுவாங்க, எப்பா நாங்க வந்துட்டோம்னு சொல்லுங்க, பெண்களுக்கு தயாராக சொல்லுங்க. யுத்தம் முடிஞ்சு வர மதீனா தெரிய ஆள் அனுப்பி நேரம் காலத்தோட மதீனா மக்கள் பெண்களுக்கு சொல்ல சொல்லுங்க, உங்கள் கணவர்மார்கள் வருகிறார்கள், தயாராகுங்கள் என்று சொல்ல சொல்ல சொல்லுவாங்களா? இப்ப நீங்க யோசிப்பீங்க, எப்ப வீட்டுக்கு வந்தா அவங்க வரத்துக்கு வர வேண்டியது அஸ்ஸலாமு அலைக்கும் அலைஹிஸ்ஸலாம், இதுக்கு மேல என்ன தயாராகிறது? எப்படி நீங்கள் பெருநாளைக்கு தயாராகிறீங்களோ, ஏன் பெருநாள் ஒரே மாதிரி நாள் தானே, நல்லா உடுத்து அழகா குளிச்சிருப்பீங்களோ, உங்கள் கணவர்மார்களுக்கு தயாராகுங்க. அந்த காலத்துல நீங்க எல்லாம் நிறைய பெண்கள் இப்ப முடி இதுல வைக்க மாட்டாங்க, மல்லிகைப்பூ வைக்கிறது கம்மி விளங்குச்சா? அப்ப மல்லிகைப்பூ வைப்பாங்களா? இதே மாதிரி அரபு பெண்கள் என்ன செய்வாங்கன்னா, வஸ்கன்ற ஒரு புகை இருக்குது, அந்த புகை கடுமையா மணக்கும். அரபிகள் தான் போப்பியம்னு பேர் போனவங்க. இந்த நாட்டுக்கு வந்தவர்கள் நம்ம முன்னோர்கள், அப்பம் பாட்டெல்லாம் இந்த நாட்டுக்கு வந்தாங்களே, என்ன பிசினஸ் வந்தாங்கன்னு நினைக்கிறீங்க? ரொம்ப முக்கியமா எழுதி வச்சிருக்கிறாங்க. வர்த்தகர்கள் வந்து மெயினா செஞ்சது பெர்ஃபியூம். அரபு நாடு என்பது மணக்கும், அந்த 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 மணப்பொருள்கள் அங்கதான் நிறைய வரும், நிறைய செய்வாங்க. அந்த பெர்ஃபியூம்ல நம்ம பெண்கள் வந்து எப்படி மல்லிகைப்பூ வைப்பாங்களோ அது மாதிரி அரபு பெண்கள் ஒரு புகையை பிடிப்பாங்க. அந்த புகை கமகமான மணக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ராத்திரிக்கு அந்த புகையை இட்டவங்க எங்களோட தொழுகைக்கு வராதீங்க, இஷா தொழுகைக்கு வராதீங்க, எங்களோட வந்துடாதீங்க இஷா தொழுகைக்கு. ஏன்னா எல்லா ஆண்களும் திரும்பி பார்க்கிற அளவுக்கு அது ரொம்ப மனமா இருக்கு. அந்த மாதிரி நீங்க புகையை இட்டீங்கன்னா நீங்க வீட்டுல இருந்து தொழுதுக்கோங்கன்னு ரசூலுல்லாஹ். புகையை போடுறது தப்பு இல்ல, புகையை போட்டப்ப நீங்க வந்துடாதீங்கன்றாங்க. அப்படி வந்தா நாலு ஆம்பளைக்கு டிஸ்டர்பா போயிடும், அந்த அளவுக்கு அது வாசமா இருக்கு. அப்ப பெண்களுக்கு என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தயாராகுங்க அப்படின்றாங்க. நீங்க தயாராகுங்க. எங்க ஜிஹாதுல இருந்து வர்ற நேரம். இன்னும் சொல்ல போனா யுத்தத்துக்கு போறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யுத்தத்துக்கு போற நேரம் வாழ்வா சாவான்னு அர்த்தம், அப்படிதானே? யுத்தத்துக்கு போற நேரம் பனு முஸ்தலக் என்ற போர். அந்த போருக்கு போற நேரம் ஒன்பது நாட்கள் பிரயாண தூரம், போக ஒன்பது வர ஒன்பது, பதினெட்டு நாள் ஆயிரும். இந்த யுத்தத்துக்கு வந்து அந்த மாதிரி லாங் பீரியட் போறாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களை கூட்டிட்டு போவாங்க, மனைவிகளை வச்சுட்டு போக மாட்டாங்க. அதுல எப்படி போகணும்னா ஒன்பது மனைவியும் கூட்டிட்டு போயிடாது, சீட்டு போட்டு ஒரு பெண்ணை எடுப்பாங்க. சீட்டு போட்டு ஒரு மனைவிக்கு சான்ஸ் கொடுப்பாங்க. அந்த சீட்டு போடப்படுற நேரம் அன்றைக்கு வர்ற பேர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நல்லா தேர்ந்தெடுத்து கொடுத்தான். ஆயிஷா நாயகி என்ன செய்யறாங்க பாருங்க, நீங்க கல்யாண வீட்டுக்கு போவீங்க பாருங்க, அப்படி ரெடி ஆகுறாங்க. என்ன அது வந்து ஹிஜாப் சட்டத்துக்கு பிறகு உள்ள காலம், அதனால முழுக்க கருப்புலே உடுத்துருவாங்க, ஃபுல்லா மறைஞ்சிருவாங்க, ஃபுல்லா மறைஞ்சிருவாங்க வெளியேக்கு. அந்த ஹதீஸ்ல தெளிவா வருகிறது, ஹவுதஜ் என்று இருக்கும் ஒரு பொட்டி, அந்த பொட்டியில ஹிஜாபுக்கு பிறகுனால உம்மஹாத்துல் மூமின்கள் அந்த பொட்டியில வைப்பாங்க. அந்த பொட்டி இப்படி எல்லாரும் தூக்கி ஒட்டகத்துல வச்சிருவாங்க. ஒட்டகத்துல இருந்து எங்கேயாவது இறங்கணும்னா பொட்டியை தூக்கி வைப்பாங்க. இதுக்கு பேர் ஹவுதஜ். ஹவுதஜ்ல தான் ஆயிஷா நாயகி போவாங்க. ஏன்னா ஹிஜாபுக்கு பிறகு டோட்டலா மறைச்சிடணும். மறைக்கணும்னா ஒரு பொட்டிக்குள்ள இருந்தா கொஞ்சம் ரிலாக்ஸா நிக்கலாமா இல்லையா? இல்லைன்னா ஃபுல்லா இதா இருக்கணுமே, அந்த ரிலாக்ஸுக்கு மாதிரி பொட்டியை செஞ்சு வச்சிருப்பாங்க. மத்த பெண்களை தாண்டி நபிமாருடைய மனைவிமாரும் மறைக்கணும் அந்த சட்டத்துக்கு பிறகு.
அந்த யுத்தத்துக்கு போற நேரம் தான் நீ உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஹதீஸ், ஆயிஷா நாயகி ஒரு மாலை காணாம போகுது, ஒரு பெண்டன். அது அவங்க அவங்க பெண்டன் கூட இல்ல, தாத்தா பெண்டன். அது அஸ்மா ரலியல்லாஹு பெண்டன். அஸ்மா ரலியல்லாஹு போய் கேட்கிறாங்க, யமன் நாட்டு முத்தால செய்யப்பட்ட ஒரு மாலை. எப்படி கேட்கிறாங்க? எனக்கு வந்து அது கொஞ்சம் தரலாமா, திருப்பி வந்து தர்றேன். எங்க போருக்கு போற நேரம் எதுக்குமா அந்த மாதிரி மாலைன்னு கேட்டீங்கன்னா, அங்க இரவு கழிக்கிற நேரம் பெருமானாருக்கு தன் அழகாக இருக்கணும், தன் அழகாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹைருன் நிசா, எத்தனை வயசு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு? தன்னுடைய கணவரோடு எப்படி வாழணும் என்ற ஃபிக்ஹை அல்லாஹ் கொடுத்து வைத்திருந்தார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இன்றைக்கு இவ்வளவு பிரச்சனை ஏன்? அமெரிக்கா போன்ற ஐரோப்பாவுல சில நாடுகளில திருமணமே வேணாம் என்று ஒதுக்கி விட்டார். ஏன் வேணாம் என்றாங்கன்னா, எங்களுக்கு பொருந்து போவதில்லையே, எங்களால வாழ முடியலையே, எப்ப பார்த்தாலும் சண்டை பிடிக்கிறோமே, அதனால் நாம வேணாம் என்று ஒதுக்கி. நீங்க பாத்தீங்கன்னா ஆனான் திருமணம் போகுது. என்ன ரீசன் கேட்டீங்கன்னா, பெண்களாகிய நீங்க உடுக்கணும், எங்க உடுக்கணும் என்பதெல்லாம் பிரச்சனை, எங்க அழகுபடுத்தணும் என்பதுதான் பிரச்சனை. அழகு சாதனங்கள் பயன்படுத்த வேணாம்னு இஸ்லாம் சொல்லல, அழகா இருங்கன்னு சொல்ல வேணாம்னு சொல்லல, உங்க வீட்டுக்குள்ள அழகா இருங்க. வலா தபர்ருஜின தபர்ருஜில் ஜாஹிலியத்தில் ஊலா, ஜாஹிலியத்து பெண்கள் சுத்தி திரிந்தது போன்று சுத்தி திரியாதீர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால ஏன்னா உங்களோட என் கையில சாக்குல ஒரு ரெண்டு கோடி சல்லி இருக்குன்னு வைங்க, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நான் சுத்தி திரிஞ்சேன்னு வைங்க, என்ன சொல்லுவீங்க? எப்பா எந்த டைம்ல பத்து மணிக்கு சரிப்பா, பகல் ரெண்டு மணிக்கு கூட சுத்தி திரிஞ்சா கூட பாதுகாப்போட நிக்கிறீங்களா? நாலு பேர் பக்கத்துல வச்சிருங்க, என்ன சாக்குல ரெண்டு கோடி இருக்குது, எவனாவது வந்து உங்களை அடிச்சுட்டு போனா எடுத்துட்டு போனா. பெண்களுக்கு இஸ்லாம் சொல்லுது, இது ரெண்டு கோடி உங்க கருவுக்கு விலை இல்லை, உங்க வாழ்க்கை அது. நீங்கள் அந்த பிள்ளையோடே வாழ ஆரம்பிச்சிருவீங்க.